Thi Cinemas நேயர்களுக்கு வணக்கம். பாப்பாண்டி, அதாவது நம்ம பவர் பாண்டி தான் வந்து இப்போ பாப்பாண்டியா நேம் மாதிரி இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்கிரண், ரேவதி, மடோனா செபாஸ்டின், நம்ம பிரசன்னா, சாயா சிங் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. dhanush ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் தான் அந்த படத்தோட டேரக்டர். அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்தை வந்து dhanush வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலான ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் பவர் பாண்டி தான் ராஜ்கிரண். ஒரு ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கார். வெளியில் வந்து அவர் புலி, ஆனால் வீட்டில் வந்து எலி. வெளியில் அவர் எவ்வளோ தான் மாசாக இருந்தாலும் வீட்டில் வந்து பிரசன்னாவுக்கும் அவரோட ஒய்ஃப் சாயா சிங்கும் கொஞ்சம் பயந்து அவங்களுக்கு கட்டுப்பட்டு, ஏன்னா அவர் வெளியில் சின்ன சின்ன பிரச்சனைலாம் பண்ணிட்டு வரும்போது வீட்டில் அவங்க தான் சமாளிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பயந்து கொஞ்சம் ஃப்ரீடமே இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கார். ஒரு கட்டத்தில் வந்து அவர் பொங்கி, எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்க பிடிக்கல, நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன், நீ சின்ன வயசுல எவ்வளவோ பண்ண, நான் தாங்கிக்கிட்டேன்ல, நான் பண்ணுறது நீ ஏன் தாங்க மாட்டேற அப்படின்னு பிரசன்னான சண்டை போடுறாரு. அந்த சண்டை வந்து முத்தி வந்து ஒரு வீட்டை விட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் எங்கே கிளம்பி போனார், பவர் பாண்டியோட பாஸ்ட் லைஃப் என்ன, இப்போ அவர் தேடி போன ஒரு லைஃப் என்ன அப்படின்றத வந்து ஒரு பொயட்டிக்காக சொல்லியிருக்க படம் தான் இந்த பாப்பாண்டி. ராஜ்கிரண் அந்த பவர் பாண்டி அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு வந்து பக்காவாகவே செட் ஆயிருக்காரு. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் ராஜ்கிரணை பார்த்துருப்போம். அது ஒரு த தலைவாழை இலையில அப்படியே மொத்தமாக சாப்பாடு போட்டு அந்த நல்லி எலும்பு கடிக்கிற அந்த ராஜ்கிரண், அதே ராஜ்கிரண் அப்படியே இருக்கார். செம்மையாக ஃபைட்டெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் அடித்தா அப்படியே ஒரு நாலு அடி தள்ளி போய் விடுவாங்களே அந்த மாதிரி ஃபைட்டெல்லாம் வந்து இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு ஃபைட் இருக்குது. ஏன்னா dhanush கூட கிடையாது, அவருக்கு ஃபைட் இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. மடோனா செபாஸ்டின் பவர் பாண்டியோட ஃபர்ஸ்ட் லவர், அதாவது சின்ன வயசு அந்த எயிட்டிஸில் ஒரு லவ் இருக்கும் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் லவ், அந்த லவ்வராக வந்து மடோனா செபாஸ்டின் வராங்க. அந்த ஒரு வில்லேஜ் கெட்டப் அதெல்லாம் போட்டு அந்த எயிட்டிஸில் வர கெட்டப்பை ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க மடோனா செபாஸ்டின் வந்தாலே அந்த ஒரு க்யூட்னஸ் இருக்கும், அது இந்த படத்துலையும் இருக்குது. ஏன்னா dhanush உம் மடோனாவும் அந்த ஒரு கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, dhanush வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டாரு அப்படின்றதுக்காகலாம் சொல்லலை, உண்மையிலே ரொம்ப அருமையான நடிகர். ஏன்னா அந்த ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து dhanush ஐ விட வேறு யாரும் கொடுக்க முடியாது. அந்த ஒரு லவ்வர் பிரிஞ்சு போகும்போது அந்த லவ் பண்ணும்போது வர ஃபீலிங்கு அதெல்லாம் dhanush ரொம்ப அருமையாக அந்த எயிட்டிஸில் பண்ணியிருக்காரு. ரேவதி வந்து அவர் மடோனா செபாஸ்டினோட இப்போ இருக்க அந்த பவர் பாயிண்ட் ராஜ்கிரனோட பேராக பண்ணியிருக்காங்க. அவங்களுமே அவங்களெல்லாம் நம்ம நல்லா நடிச்சிருக்காங்கன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா நான் அந்தளவுக்கு சொல்கிறதுக்கு பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் ஜீனியஸ், ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. இந்த கதை எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் பாண்டி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு பவர் பாண்டி, அவரோட லைஃபு, அவரோட பையன், அவரோட மருமக, அவரோட பேர குழந்தைகள், அதில் வர்ற சின்ன சின்ன விஷயங்கள், அவங்க சின்ன சின்ன அது ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு சேட்னஸ், அந்த மாதிரி ஒரு கதை போகுது. அதனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். செகண்ட் ஹாஃப் படம் வந்து அவர் அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு தனியாக போகும்போது தான் வந்து படமே ஸ்டார்ட் ஆகுது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக செம்ம ரொமான்ஸு. எயிட்டிஸ் போகும்போது அந்த dhanush என்ட்ரி ஆகி dhanush மடோனாவோட அந்த கெமிஸ்ட்ரி எயிட்டிஸ் நடக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீல் கொடுத்துருப்பாங்க. அந்த பஸ் ஆகட்டும், அவங்களோட காஸ்டியூம் ஆகட்டும், அந்த சினிமாட்டோகிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எயிட்டிஸில் அந்த ஊருங்கெல்லாம் எப்படி இருந்துச்சோ ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. இன்னும் சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, dhanush சாரோட சொந்த ஊரில், அதாவது அவங்க அம்மாவோட சொந்த ஊர்லேயே போய் ஷூட் பண்ணியிருக்காரு. சங்கராபுரம் அதை அந்த படத்துலையும் காட்டுவாங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம். சொந்த ஊரை மறக்காமல் அதெல்லாம் போய் அங்கேயே ஷூட் பண்ணி அதையே காட்டினது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு இன்னொரு ப்ளஸ்ஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக் ஷேன் ரோல்டன் பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. சாங்ஸ் எல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. சூரக்காத்து சாங் ஆகட்டும், அப்புறம் அந்த வெண்ணிலவேன்னு ஒரு சாங்கு, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சாங் ஒரு மெலடி சாங்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா படத்துக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சாங்ஸ்லாம் கரெக்டான இடத்துல வந்து செகண்ட் ஹாஃப்லலாம் ஒரு ரெண்டு மூணு சாங் இருக்கும். எல்லாமே வந்து அந்த ஃபீல் கொடுக்கும், அந்த கதையை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஃபீல் கொடுக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக்கும் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸுக்கு அப்புறம் அந்த லவ் சீக்வன்ஸுக்குலாம் வந்து ரொம்ப அருமையான மியூசிக் கொடுத்துருக்காரு மியூசிக் டைரக்டர். டோட்டலாக அந்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே இருக்க பெரியவங்கெல்லாம் வந்து குழந்தை மாதிரி தான். சரி, அவங்களுக்கும் ஒரு ஃப்ரீடம் தேவைப்படும். அவங்கள நம்ம எதுவும் திட்டாமல், நம்ம வந்து சின்ன வயசில் எவ்வளோ பண்ணியிருப்போம், அவங்க நம்ம எவ்வளோ தாங்கிட்டு இருந்தாங்க, அது மாதிரி அவங்களே கொஞ்சம் நம்ம தாங்குவோம், அவங்களுக்கான ஃப்ரீடமும் கொடுப்போம். இந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு போய் தேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலே பிடிக்கும். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கு செகண்ட் ஹாஃப் தான் படத்தில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் அதுக்கு நல்லா இல்லைன்னு இல்லை, ஃபஸ்ட் ஹாஃபும் நல்லா தான் இருக்குது. டோட்டலாக படம் ஒரு நல்ல படம். ஒரு ஃபேமிலியோடு போய் நீங்கள் தேட்டரில் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல படம். கண்டிப்பாக அந்த படத்தை மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக தி சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் தாஸ் கார்த்திக். பாய்.